நீர் அசைவாடும்படியாய் இந்த வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ராஜா. எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் ஆண்டவரே முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிற ராஜா. ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே நீர் அசைவாடி வல்லமையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. எங்களப்பா இரண்டு எங்கே இரண்டு மூன்று பேர் ஒருமனப்படுகிறீர்களோ நாங்கள் அங்கே இருப்பேன் என்று சொல்லி எங்களோடு நீர் பேசின ஆண்டவர் அன்று நூற்றி இருபது பேர் மத்தியிலே இறங்கி வல்லமையா இறங்கினீரே ஆண்டவரே. இந்த வேளையில எங்கள் மத்தியிலே நீர் இறங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு தேவையான ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தை நீர் தந்து இந்த இடத்திலே வல்லமையாய் இறங்கி கிரியை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. ஆவி அபிஷேகமாய் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். உம்முடைய அக்கினியை இறக்குங்க ராஜா. உம்முடைய அக்கினி அபிஷேகம் வல்லமை ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே, ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே, ஆட்கொள்ளட்டும் அப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்லவரே, வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தின உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் தூயாதி தூயவரே அப்பா, நேற்றைய தினத்தில் இருந்தவர்கள் இந்த நாளில் இல்லை ஆண்டவரே. அப்பா எங்களை இந்த மட்டும் எங்களை காத்து வழி நடத்தி உம்முடைய சமூகத்திலே கொண்டு வந்து சேர்த்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை என்று சொல்லப்படுகிற ராஜா. அப்பா எத்தனை ஆபத்துகள், நாசங்கள், மோசங்கள் வந்தாலும் என் தேவன் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்து கிருபையாய் நடத்தி ஆண்டவரே, இந்த பரிசுத்த நாளிலும் உம்மை ஆராதிக்கும்படியாய் உம்மை துதிக்கும்படியாய் ஆண்டவரே எங்களை கொண்டு வந்து சேர்த்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் எப்பொழுது எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறீர் ராஜா. அதற்காக உமக்கு நாங்கள் கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை போஷித்து வழிநடத்தி இந்த நாளை எங்களை பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடுமை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆராதனையை பொறுப்பெடுத்து நடத்துங்க ராஜா. தொடக்கம் முதல் இறுதி வரை உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அபிஷேகம், வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. பாடல்களை ஆசீர்வதிங்க. இந்த பாடல்கள் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்பட உதவி செய்யுங்க தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆராதனை வேளையிலும் நீர் எங்கள் மத்தியிலே அசைவாடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே உலாவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்று சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ மத்தியிலே உலாவின கர்த்தர் எங்கள் மத்தியிலே நீர் உலாவி எங்களை ஒவ்வொருவரும் வல்லமையாய் ஆண்டவரே நீர் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எந்த விதத்திலும் ஆண்டவரே அந்த ஆராதனை அசட்டை பண்ணாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க ஜெபாவியை இன்னும் அதிகமாக எங்கள் மத்தியிலே ஊற்றும்படியாய் நாங்கள் இந்த வேளையிலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆராதனை பொறுப்படுத்தி நடத்தும் தகப்பனே ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. சங்கீத பகுதிக்காக வருகிற ராஜா, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லி வைத்திருக்கிற வார்த்தைகளை நாங்கள் தியானித்து அங்கே அதை எங்கள் இருதயத்தில் வைத்தவர்களாய் நாங்கள் காணப்பட சங்கீத பகுதியை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அறிவிப்பு வேளையிலும் எங்களுக்கு தருகிற அந்த அறிவிப்பையும் நாங்கள் உள்ளத்திலே வைத்து அதைகளை நாங்கள் கைக்கொள்ள உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. காணிக்கை பகுதிக்காக வருகிறோம். உதாரத்துவமாய் கொடுக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. இன்னும் ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாட்சி பகுதிகளுக்காக உங்களுடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். கர்த்தர் நீர் எங்களுக்கு எத்தனையோ நன்மையான காரியங்கள் செய்திருக்கிறீர், செய்து கொண்டு வருகிறீர். அதை நாங்கள் உங்களுடைய சமூகத்திலே சாட்சிகளாய் சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சிகளை நீர் எழுப்பி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரலோகத்தின் தேவன் பரலோகத்தின் மன்னாவை எங்கள் தாசர் மூலமாய் இறக்கி தந்து நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல உம்முடைய வார்த்தைகளை உட்கொண்டு நாங்கள் கடந்து செல்ல நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தாசரை எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எழும்பி கிரியை செய்கிற எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் அதம் பண்ணி போடுகிற ராஜா கர்த்தரே பொறுப்படுத்திக் கொள்ளும் தகப்பனே ஸ்தோத்திர. வெறுமையாய் வந்து வெறுமையாய் திரும்பி விடாதபடிக்கு தகப்பனே உம்முடைய ஆவியிலே களி கூர்ந்து ஆண்டவரே நாங்கள் கடந்து செல்ல நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வர தடைப்பட்ட பிள்ளைகளை துரிதமாய் கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எடுத்துக்கொள்ளாவிட்டால் அவர்கள் தானாய் வரார்கள் என்று சொல்லப்படுகிற ராஜா, ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆராதனை உமக்கு பொறுப்பு உம்முடைய கரத்திலே தருகிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே வழி நடத்தும் காத்துக்கொள்ளுங்க ராஜா. அப்பா உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ராஜா ஆண்டவரே சகல பரிசுத்தவான்களுடைய ஆராதனை பொறுப்படுத்தி நடத்துங்க ராஜா. உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவர். ஒவ்வொரு இடங்களிலும் நடக்கிற ஆராதனையிலே என் தேவன் தாமே நீர் அசைவாடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உருவாக்கி தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி. நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். துதி கன மகிமையெல்லாம் நாங்கள் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். அப்படி எல்லாம் எழும்பி நிற்போம். அப்படி எல்லாம் எழும்பி நின்று கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு அப்படியே துதிகளை ஏறெடுக்கலாம். எல்லாம் எழும்பி நிற்போம். அப்படியே எழும்பி நிற்கும்போது இறுதிராசாப்பா வந்து அப்படியே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்காக ஒரு ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சோன்னா நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணலாம்.
இருதயராசாத்தான் வந்து ஜெபம் பண்ணுவாங்க ஆராதனைக்காக. எல்லா கண்களும் மூடி அப்படியே நம்ம ஜெபத்தில் இருப்போம்.
ஆமென். ஹல்லேலூயா.
சோத்திரம் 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 சோத்திரம். எல்லா கண்களையும் மூடுவோம், எல்லா கண்களையும் மூடுவோம்.
கிருபைக்காக
ஆராதனை ஆண்டவர் ஆசீர்வதித்து தரும்படிக்கு, நடத்தி தரும்படிக்கு அப்படியே ஜெபம் பண்ணுவாங்க. எல்லாம் அப்படியே சோத்திரம் பண்ணுவோம். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். உள்ள
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம்.
எங்களை ஒன்று கூடி சேர்த்து உம் சமூகத்தில் கொண்டு வந்து உம் கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Thank you, உமக்கு நன்றி.
தகப்பனே, இந்த நாளிலும் கூட தகப்பன் இந்த சமூகத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் தகப்பனே.
சோத்திரம்.
தகப்பனே, இந்த நாள் ஆராதனை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு நம்மில் துதி வேளையும் பாடல் வேளைகளும் காணிக்கை வேலை
நன்றி நன்றி
ஆமென்.
சங்கீத தியானத்தை போன்ற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பொறுப்பெடுத்து
அப்பா,
ஆமென்.
நன்றி அப்பா, நன்றி
நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, மேலும் தேவையின்
ஆமென்.
அப்பா.
அபிஷேகத்தின் அபிஷேக அக்கினி நாளில் எங்கள் மேல் இறங்கி வந்து தகப்பனே, நாங்கள் உண்மையோடு உத்தமத்தோடு பரிசுத்தத்தோடு இந்த சமூகத்தில் தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கத்தக்க கிருபை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
தகப்பனே, நாங்கள் உம்மோடு கூட எப்பொழுதும் இணைந்து இருக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தருவீராக.
நன்றி இயேசுவே, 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 இயேசுவே,
உம்முடைய சத்திய வேத வசனத்தின் வழியாக எங்களோடு பேசும்படியாக தகப்பனே, எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் பாதப்படியில தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
ஆமென்.
தகப்பனே, இந்த நாளில் ஆராதனை வேலைக்காக இப்படி சமூகத்திலே வருகிறோம்.
ஹல்லேலூயா.
தடையா நிற்கிற எல்லா தடைகளும் கர்த்தர் முறியடித்து போடுவீராக.
ஆமென்.
கட்டுகளை உடைப்பீராக. தகப்பனே, தடை பண்ணுகிற எல்லா போராடுகிற பொல்லாத வானமண்டலத்தின் ஆவிகள், வண்ணம் வான மண்டலத்தின் ஆவிகள், ஆமை அந்தகாரத்தின் கிரியைகள் போன்ற மனுஷிக ஆவிகள், வன்கண் எரிச்சல் பொறாமை பகைமையில் இருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் தகப்பனே.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
தகப்பனே, உங்க ஆளுகை உண்டாயிருக்கு. பிதா குமாரன் பரிசுத்தாவின் ஆளுகை உண்டாயிருக்கு.
ஆமென்.
ஒவ்வொருவரோடும் அபிஷேகத்தின் வல்லமை இறங்கி வரட்டுமான எல்லா தடைகளும் கர்த்தர் முறியடித்து போடும்படியா எங்கள் ஒவ்வொரு ஒப்பு கொடுத்து தாசனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமா.
ஆமென்.
தாசனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தகப்பனே, மேலும் மேலும் தாசனை ஆசீர்வதிங்க தகப்பனே.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
உங்கள் அபிஷேகத்தினால் வல்லமையினால் நிரப்பி தகப்பனே தரிசனங்கள் வெளிப்பாடுகள் கொண்ட கிருபைகளை கொடுத்து தகப்பனே ஆசீர்வதிக்கும்படியா தகப்பனே ஆலயத்தின் எல்லா காரியங்களும் கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
சந்திக்கப்படும் தடைப்பட்டு நிற்கிற பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வாங்க தகப்பன்.
நன்றி, நன்றி,
தடைகளெல்லாம் கர்த்தர் முறியடித்து போடுங்கப்பா.
நன்றி,
எல்லா தடைகளும் முறியடித்து போடு தகப்பனே.
ஆமென். ஆமென்.
நீர் வாக்கு கொடுத்து இருக்கிறபடி வாக்குகளை நிறைவேற்றுகிறார்.
நன்றி, நன்றி, நன்றி.
ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே.
ஆமென், ஆமென். எல்லாம் அப்படியே எழும்பி நின்று அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் பரிசுத்த ஆவியானவர் அப்படியே வரவேற்று ஜெபம் பண்ணுவோமா?
ஆமென்.
எல்லாம் அப்படியே வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாம் வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். பிதாவே, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்கப்பா, கேளுங்க பார்க்கலாம். குமாரனாகிய இயேசுவே, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்க. பரிசுத்த ஆவியானவரே, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்க. ஒரு மனப்பட்டு கேட்போமா? அப்படியே கேளுங்க பார்க்கலாம். அப்படியே என் சத்தத்தை எதிர்பார்க்காம நீங்க ஆண்டவர் நோக்கி கேளுங்க. ஆண்டவரே, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்கப்பா, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்கப்பா, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்கப்பா, எங்க ஆலயத்துக்குள்ள வாங்கப்பா, எங்களை நிரப்புங்கப்பான்னு நல்ல வாய்களை திறந்து உற்சாகமானவரே எங்க ஆலயத்துக்குள்ள வாங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இயேசு ரத்தத்தினால் சிந்தப்பட்ட உமது ஆமென் ஆலயத்துக்கு நீங்க வாங்கப்பா. உமது ஆலயத்துக்கு நீங்க வாங்கப்பா. நீங்க நடத்தி தாங்க, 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 நீங்க நடத்தி தாங்க. எல்லாரும் அப்படியே ஆண்டவர் நோக்கி கேளுங்க பார்க்கலாம். ஆவியானவரே எங்க ஆராதனையில பிரியப்படுங்கப்பா, எங்க ஆராதனையில பிரியப்படுங்கப்பா. ஆவியானவரே இயேசுவுக்கு பிடித்தமான ஆராதனையை எங்களுக்கு செய்ய உதவி செய்யுங்கப்பா. இயேசுவுக்கு பிடித்தமான ஆராதனை செய்ய எங்களுக்கு பலன் தாங்கப்பா. இயேசுவை மகிமைப்படுத்துற ஆராதனையை நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபையை தாங்கப்பா. ஆவியானவரே, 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 பிதாவாகிய தேவனுக்கு பிரியமான ஆராதனையாய் மாற்றி தாங்கப்பா. கேளுங்க பார்க்கலாம். பிதாவுக்கு பிரியமான ஆராதனையை மாற்றி தாங்கப்பா, மாற்றி தாங்கப்பா, மாற்றி தாங்கப்பா. உகந்த ஆராதனையை மாற்றி தாங்கப்பா, மாற்றி தாங்கப்பா, மாற்றி தாங்கப்பா. ஆண்டவரே சர்வ வல்லமையுள்ள தேவனை மகிமைப்படுத்துகிற ஆராதனையா ஆவியானவர் மாற்றுங்க. ஆவியானவர் வந்து ஆம் ஆளுகை செய்யுங்க. ஆவியானவர் வந்து ஆளுகை செய்யுங்க. ஆவியானவர் வந்து ஆளுகை செய்யுங்க. ஆவியானவர் வந்து ஆளுகை செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரே ஆளுகை செய்யுங்கப்பா. அப்படியே கேளுங்க பார்க்கலாம். ஆவியானவரே எங்க கூட பேசுங்கப்பா. ஆவியானவரே எங்களை பேசுங்கப்பா, எங்க கூட பேசுங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா. ஆவியானவரே எங்களை நடத்துங்க. ஆவியானவரே எங்களை நடத்துங்க, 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 நடத்துங்க. ஆவியானவரே எங்களை நடத்துங்கப்பா. அப்படியே கேளுங்க பார்க்கலாம். ஆவியானவரே எங்களை நடத்துங்கப்பான்னு கேளுங்க. ஆவியானவரே எங்களை நடத்துங்க. ஆவியானவரே எங்களை நடத்துங்க. ஆவியானவரே எங்களை நடத்துங்க. எங்க திருச்சபை நடத்தி தாங்கப்பா. எங்க திருச்சபையை நடத்தி தாங்கப்பா. திருச்சபை நடத்தி தாங்கப்பா. திருச்சபை நடத்தி தாங்கப்பா. திருச்சபை நடத்தி தாங்கப்பா. தகப்பனே உமக்கு நன்றி, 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 நன்றி. ஆண்டவரை கேளுங்க. ஆண்டவரை எல்லாரையும் பயன்படுத்தும்படிக்கு கேளுங்க பார்க்கலாம். ஆவியானவரை எல்லாரையும் பயன்படுத்துங்கப்பா. ஆவியானவரை எல்லாரையும் பயன்படுத்துங்கப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. சர்வ வல்லவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. கிருபை உள்ளவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இரக்கம் உள்ளவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. மகா பெரியவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. Thank you, Father. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்.
ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பலவீனன் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டி, பலவீனன் என்று பலத்தால் இடை கட்டி, பலத்தால் ஐயா எத்தனை நன்மைகள் எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி. கரங்களை பிடித்து கண்மணி போல காலமெல்லாம் காத்தி, கரங்களை பிடித்து கண்மணி போல காலமெல்லாம் காத்தி, காலமெல்லாம் எத்தனை நன்மைகள். ஆமாண்டவர், இந்த வாரம் முழுசும் எவ்வளவோ நன்மை செஞ்சீங்கப்பா. ஆண்டவர் இந்த வாரம் முழுவதும் நம்ம எத்தனையோ காரியங்களுக்கு நம்மளை விலக்கி, நம்மளை பாதுகாத்து, நம்மளை ஆசீர்வதித்து திரும்பவும் அவருடைய சமூகத்துல அவரை பார்க்கும்படிக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஆண்டவர் நல்ல கைகளை தட்டி மனதார நன்றிகளை செலுத்துவோமா? எங்க ஆலயத்துக்கு கொண்டு வந்தீங்கப்பா நன்றி, எங்களை பாதுகாத்தீங்கப்பா நன்றி, எங்களுக்கு சுகபலத்தை தந்தீங்கப்பா நன்றி, எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முடிவை தந்தீங்கப்பா நன்றி. எங்க ஆவியை, எங்க ஆத்துமாவை, எங்க சரீரத்தை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு தருகிறோம். நீங்க நடத்துங்க, ஆசீர்வதிங்க. தேவ கரம் எங்களுக்கு நேராக நீட்டப்பட்டிருக்கிறதற்காக நன்றி. தேவ கரம் எங்களுக்காக வைத்திருக்கிறதற்காக நன்றி. தேவனுடைய ஆவி எங்களை சுற்றி வருகிறபடினா நன்றி. கிருபை எங்களை சூழ்ந்து கொண்டதற்காக நன்றி அப்பா. தடைகள் எல்லாம் உடைத்து போட்டு உங்க ஆவினால நிரப்பி நடத்தி ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றி. பரிசுத்தமே எங்கள் வாழ்க்கை. எதை இழந்தாலும் பரிசுத்தத்தை இழக்காத ஒரு ஜீவியத்தை தர போகிறபடினால் நன்றி. அதற்காக நீங்க சிலுவையில் அடிக்கப்பட்டீங்க, நன்றி. பரிசுத்தமாக எங்களை நடத்தி கொண்டு இருக்கிறீங்க, நன்றி. வந்து எங்க ஆராதனை ஒப்பு கொடுக்கிறோம். கூடவே இருங்க, நடத்துங்க, ஆசீர்வதிங்க. பெரிய காரியம் உண்டாகட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமா, எல்லாம் நம்ம உட்காந்துக்கிறோம், எல்லாம் உட்காந்துக்கிடுவோம்.
அல்லேலூயா.
நல்லா பாடல் பாடும்போது மியூசிக் ஒரு பக்கம் போட்டாலும் ஒரு பக்கம் நம்ம என்ன செய்யணும், நல்லா உற்சாகமா கைகளை தட்டி பாடல் பாடி ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தணும். சோத்திரம் சோத்திரம். பாடல் புத்தகம் இல்லைன்னா நீங்க பாடல் புத்தகத்தை நீங்க எடுத்துக்கலாம். நம்ம எல்லாம் ஒரு மனமாய் பாடும்போது தான் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார்.
ஆமென்.
ஆமா, நான் இந்த வாரம் ஆமா இந்த வாரம் வெளியில போயிருக்கும்போது ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. என்ன சொன்னாருன்னா, சோத்திரம் சோத்திரம், எந்த திருச்சபையில ஆராதனையில அபிஷேகம் இறங்குதோ அந்த திருச்சபை ஓங்கி வளர்ந்துரும். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்படின்னா அவர் நம்ம நம்முடைய ஆராதனைய பார்த்திருக்கிறார். நம்ம ஆராதனை அவர் கலந்து கொண்டிருக்கார்.
ஆமென்.
அப்ப சொன்னாரு, சோத்திரம், உங்க ஆலயத்துல ஆண்டவர் நிச்சயமா இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்குள்ள பெரிய பெரிய